கும்பராசிக்காரர்களே, கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாவே ஒரு உயரிய ராஜா ராசி அப்படின்னு சொல்லலாம். ராஜா ராசியா என்ன சார் ராஜா ராசி அப்படின்னு சொல்கிறீங்க? ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன். ராஜராஜ சோழனுடைய ராசி கும்பம், சதய நட்சத்திரம். ஒரு ராஜாக்களோ இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடத்துகிறவங்களோ இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளிகளோ அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. பெரிய அறிவுத்திறன் இல்லை அப்படின்னாலும் இவங்க வந்து முதன்மையான ஆளாக செயல்படக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க. ஒரு போஸ்டிங், ஹையர் போஸ்டிங், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு ஹையர் போஸ்டிங், சின்ன போஸ்டிங்காகவே இருந்தாலும் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க அந்த இடத்துல. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும், உங்களுடைய போஸ்டிங்க்கு ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தனி கேரக்டரிஸ்டிக்ஸ், ஒரு தனித்துவம் இருக்கும், உங்களுடைய பிளான் அண்ட் ஆக்டிவிட்டி வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஒரு அழகான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சார். என்ன சார் அழகான காலகட்டம், எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டம், என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பல பல நன்மைகளும் பல விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால தனிப்படையான ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துக்கோங்க. இது இப்போ வந்து சொல்கிறது ராசி பலன் தான், தெளிவாக சொல்லிடுறோம். நிறைய பேர் வந்து சார் நீங்கள் சொல்கிறது என்ன 80% கரெக்ட் ஆகுது, ஒரு 20% மிஸ் ஆகுது சார் அப்படிங்கிறவங்களாம், நீங்கள் வந்து கும்ப ராசிங்கிறது சேம் தான் சார். கும்பராசியில் ஒரு 10-12 கோடி பேர் இருப்பான், அதுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. நட்சத்திரத்தின் பால் தனியாக பிரிக்கப்படுறீங்க, லக்கினத்தின் பால் தனியாக பிரிக்கப்படுறீங்க, தசாபுத்தியின் பால் தனியாக பிரிக்கப்படுறீங்க, நீங்கள் பிறந்த லொக்கேஷன் பால் உங்களுக்கு வந்து தனியாக பிரிக்கப்படுது. உங்களோட ஆக்சிஸ் மாறினுச்சு அப்படின்னா தசாபுத்தியே உங்களுக்கு டேட் மாறி மாறி வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக நடக்குது, இல்லை கொஞ்சம் அந்த உங்களோட லைஃப்பில் நடக்காமே இருந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீன்லேயே நம்பராக கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா A to Z கிளியராக உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. எந்த ப்ராப்ளம் கிடையாது சார். நார்மலாக நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய கல்வி சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் ஜோதிடம் பார்த்தா நீங்கள் எந்த விஷயமும் முன்ன பின்ன பண்ணுவீங்க. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நடக்கலன்னு சொல்லியிருப்பீங்க. ஏன் ஜோதிடம் போயில்லை? ஜோதிடம் பார்ப்பவர்களை பொறுத்து தான் ஜோதிடம் உண்மையாக இல்லையான்னு கணிக்க முடியும். இப்போ கீழே கொடுத்துருக்க நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு, அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து ஜோதிடம் பார்க்குறவங்க, ஒரு விஐபி ஜோதிடர். ஸோ உங்களுக்கு காசு முன்ன பின்ன இருந்தது அப்படின்னாலும் ஆக்சுவலாக கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் நிறைய விஐபிகள் வந்து என்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். ஒரு மிடில் கிளாஸுக்கு ஆவரேஜான எவ்வளோ அமௌண்ட் கேட்பாங்களோ அவ்வளோதான் அமௌண்ட்டு கேட்குறாங்க. ஓரளவுக்கு பரவாயில்லையா தான் இருக்குது. இது வந்து ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டி கிடையாது, தெளிவாகவே சொல்கிறோம். நம்மளோட எல்லா வீடியோஸும் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கணிச்சு தரக்கூடியவர் ரெகுலராக கணிச்சு தந்துட்டுருக்காங்க. ஸோ அதில் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும், கும்ப ராசினரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்கள் செல்வந்தராகுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காலகட்டம் அப்படி சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் கையிலேருந்து போட்ட அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். தேவையில்லாமல் ஒரு இடத்துல மாட்டிட்டுங்க சார், அந்த அமௌண்ட்டு வருமா வராதான்னு யோசிச்சுட்டு இருந்தோம், இப்போ வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, ஆனால் எவ்வளோ வரும்னு தெரியல. ஆனால் எவ்வளோ வந்தாலும் வட்டியோடு வருதோ இல்லையோ, ஆனால் வட்டி வரும். ஆனால் அவ்வளோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் தெரியாது. ஆனால் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு அமௌண்ட் வரும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம். நீங்கள் கேஸ் போட்டிருப்பீங்க, கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும்.
நீங்கள் ஏற்கனவே நிறைய பேர்த்து பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இந்த ராசி கண்டிப்பாக ஒரு டைமாவது யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கும். இது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. குடும்பத்திற்காகவே அதிகமான நாட்களை செலவு செய்த ராசி. மிகப்பெரிய ராஜாக்கள் ராணிக்கள் எல்லாருமே இந்த ராசிக்கு அடிபணிவாங்க. அந்த மாதிரி ஒரு அறிவுத்திறன் வாய்ந்த ராசி. இந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டைமாவது ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் செயல்பட்டுருப்பாங்க. இந்த கோயிலை கட்டணும், இந்த மாதிரி பில்டிங்கை உருவாக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பிளானே, நீங்கள் இன்ஜினியரே கிடையாது சார், ஆனால் நீங்கள் அந்த ஃபீல்டில் போய் இதை இப்படி பண்ணியே ஆகணும், இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணுவீங்க. உங்கள் வீட்டுக்காவது நீங்கள் சின்ன சின்ன பிளானிங் கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரி ராசி இது. இது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்து விடுங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் என்ன தெரியுமா? எந்த ஒரு இடத்தையும் சமாளித்து வெளியே வந்துடுறது, எந்த ஒரு இடத்தையும் ஈஸியாக டேலி பண்ணிட்டு வெளியே வந்துடுறது, எந்த ஒரு இடத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறது. இந்த திறன் நிறைய பேர்த்திட்ட இருக்காது, ஆனால் உங்ககிட்ட இருக்குது. இந்த கும்பராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் கடந்த ஒரு 3-4 வருடங்களாக, 3 4 7 8 வருடம்னே கூட சொல்லலாம். அதை கடந்த 3 வருடங்கள்லாம் ரொம்ப நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லே ஒரு 4-5 நாள்லாம் கழிச்சிருப்பீங்க. ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்பீங்க, தேவையில்லாத மன உளைச்சல்லாம் சந்திச்சிருப்பீங்க, நிறைய பண விரயங்கள்லாம் ஏற்பட்டு வந்திருக்கும். உடல் ரீதியான உபாதைகள், மன ரீதியான உபாதைகள், தூக்கம் இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. குடும்பத்தில் இருந்து சில நாள் பிரிச்சு இருந்திருப்பீங்க. பிரிஞ்சு இருந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப உங்களை வந்து வலி ஏற்படுத்தியிருக்கும். இப்போ என்ன ஒரு 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து பாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த 3 பிரிவில் ஏற்கனவே ஃபஸ்ட்டு 2.5, சென்டர் 2.5, அடுத்த 2.5, இந்த 7 வருடங்களில் 7.5 வருடங்களில் குறிப்பிட்ட 2.5 வருடங்கள் நீங்கள் வந்து ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 2.5 வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்காது. சின்ன சின்ன அப்படியே ஒரு சின்ன சின்ன மைல்டான சின்ன சின்ன இஷ்யூஸ் தான் இருக்குமே தவிர பெரிய ஒரு கஷ்டங்கள்லாம் இருக்காது. கடவுள் இப்போ எது பண்ணாலும் உங்களுக்கு நன்மையை கொடுத்துருக்கான்னு நினச்சிக்கோங்களேன். இழப்புகளை தவிர்த்து சில கஷ்டங்களை மட்டும் கொடுத்து அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் விலக்கி விட்டு இப்போ வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பண விஷயத்துலையும் சரி, ஓரளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுனா இப்போதைக்கு இருக்கும். பழச கம்பேர் பண்ணும்போது இப்போதைக்கு இருக்கும். ஆனாலும் சின்ன ஒரு தவிப்பு, சின்ன ஒரு குறை மாதிரி உங்களுக்கு மைண்டுக்குள்ளே தோணிகிட்டே இருக்கும். அது எல்லாமே கூடிய விரைவில் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான். டைம் சார், உங்களோட டைம் அப்படி இருக்குது. கும்பராசிக்கே ஓவரால் டைம் அப்படி இருக்குது. இதில் தசாபுத்தின்பால் பிரித்து உள்ளே போய் பார்க்கணும். உங்களுக்கு எப்படி இருக்குது, நட்சத்திரத்தின்பால் எப்படி இருக்குது, உள்ள தசாபுத்தின்பால் எப்படி இருக்குது, உங்களுடைய லக்கினத்தின்பால் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அதுக்கு தான் தனிப்பட்ட ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றது. கீழே ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் அந்த நம்பர் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ராசிக்காரர்கள் தொட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய விஷயமா இருக்கும். பார்க்குறது இருந்தாலும் ஏதோ தெரிஞ்சவன் பைத்தியக்கார மாதிரி தெரியும், ஆனால் எல்லாமே ஹைலைட்டான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருப்பார். எல்லா இடத்துலையும் போய் முதன்மையாக நிற்பார். முதன்மையாக நிற்கும் போது இவருக்குன்னு தனி மரியாதை இருக்கும். அந்த மரியாதையின் மூலமாக பல நன்மைகளும் நடக்கும். இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தாரோடு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு மாதம் 2 மாதம் டைம் எடுக்கும். அதுக்கு ஸ்டெப்பு இப்போ எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். ஸ்டெப் எடுக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆடி பெருக்கு முடிஞ்சாலும் ஸ்டெப் எடுக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த விஷயங்கள் முடிந்த பிறகு திருமணத்திற்காக நீங்கள் பார்க்கல, குழந்தைக்காக பார்த்துட்டீங்க அப்படின்னா 3 மாத காலம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு டவுன் ஸ்டேஜ், அப்புறம் வந்து அப் ஸ்டேஜ். இந்த காலத்தெல்லாம் நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும். சனி பயிற்சியில் எதுவும் நடக்காது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு கேட்டதுக்கு நீங்கள் கேட்ட விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் டிலே பண்ணி தடங்கள் பண்ணி பண்ணி நடக்கும். ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் தெரியறதில்ல. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? ஸோ அந்த மாதிரி நன்மை நல்ல அள்ளி கொடுப்பார் கடவுள். அவ்வளோ நன்மைகள் அள்ளி கொடுப்பார். கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே பிரச்சனை கிடையாது. எல்லா ராசிக்காரர்களும் சனியினால் பயங்கர பாதிப்பட்டிருப்பாங்க. விருச்சிக ராசியெல்லாம் போய் எடுத்து பாருங்கள், அதோட ஹிஸ்ட்ரியெலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்ருவோம். அதே மாதிரி உங்களுக்கும் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் பெருசாக கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது எல்லாமே தாண்டி அதற்கு பிறகு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு மகிழ்ச்சியை இருமடங்காக தருவார் கடவுள். சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், குடும்பத்தாரோடு இணைந்திருக்கலாம். உடல் ரீதியான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போயே நீங்கள் சால்வ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. தொழிலில் முன்னேற்றம், மிகப்பெரிய வல்லுநர்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் உங்களை மதித்து பேசக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு குறிப்பிட்ட டைமெல்லாம் உங்களை அப்படியே ஒரு டவுன் பண்ணி உங்களை வந்து அசிங்கப்படுத்தியிருக்கோம். வெளியே பார்க்குறவங்க உங்களை வந்து அசிங்கமாக சிரிச்சிருப்பாங்க, சிரிச்சிட்டு போகிற அளவுக்கு வந்து உங்களோட காலகட்டம் இருந்துச்சு. அந்த காலகட்டங்கள்லாம் இப்போ மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் முன்னேற்றத்தில் நோக்கி உங்களுக்கு வந்து அப்படியே முன்னேற்றத்தில் கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்கள் தொட்ட விஷயங்கள் இனி பலது போல் பழசு போல் தொடங்கும். பழசெல்லாம் உங்ககிட்ட வந்து கொடுத்து, சார் நீங்கள் பண்ணி கொடுங்க சார், நீங்கள் பண்ணால் ஜெயிச்சிடும் சார், நீங்கள் பண்ணால் வின்னாயிரும் சார், நீங்கள் பண்ணால் வெற்றி ஆகும் சார் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே மறுபடியும் உங்ககிட்ட வந்து வெற்றிக்காக நிற்பாங்க. நீங்கள் கை கொடுத்தா போதும் வெற்றி அப்படிங்கிற ரேஞ்சில் நிற்பாங்க. அரசியல் சார்ந்தவர்கள்லாம் ஓரளவுக்கு மேலோங்கி வரக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். வியாபாரிகளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபினான்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். பண ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு பரவாயில்ல, பழசை கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலும் கொடுத்த பணம் திரும்பி வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியில் இருக்குது. நிறைய வருமானத்திற்காக நீங்கள் வந்து சின்ன சின்ன அற்ப ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாமல் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் லாக்கில் தான் இருக்குது. மகிழ்ச்சியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பல நன்மைகள் உண்டாகும். தொழில் முன்னேறும். கடவுளினுடைய ஆசையினால் பல நன்மைகள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்கும். அப்படிங்கிறதுனால தெளிவாக பொறுமையாக எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு 50% நன்மையாகவும் 50% எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த 50% நன்மை யாருக்கு அப்படின்னு பார்க்குறது தான் தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் ஆசைப்படுறத சொல்கிறேன்.
சார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் ஆட்டோமேட்டிக்காக செல்லும் சார். உங்களுக்கு நல்லாவே நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நாம் சொல்லணும்லாம் இல்லை, நீங்கள் ஜோதிடம் பார்த்த இடத்துலையே கூட சார் ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஜோதிடர் சார் சொன்ன மாதிரி தான் சார் நடக்குது, ஆனால் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதில்ல சார் அப்படின்னா நீங்கள் தனிப்படையான கிளியரான ஜாதகம் பார்க்கணும். ஆக்சிஸ் எந்த பக்கம் இருக்குது, இந்த ஆக்சிஸ் எதை பார்க்குது, எந்த கிரகத்தை பார்க்குது, அப்படி பார்த்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது நிறையா பேர்னால கிளியராக சொல்கிறதில்ல. ஆசிரியர்கள், ஜோதிட ஆசிரியர்கள் ஈஸியாக சொல்லிடுவாங்க. நல்லா ஜோதிடத்தில் வலுப்பெற்றவங்க ஈஸியாக சொல்லிடுவாங்க. அப்படி பல 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசானாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். அரசியல் பிரமுகர்களுக்கும் இப்போ நடிகர்கள், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்குற ஒரு நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். இதன் மூலமாக உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஈஸியாக அதுக்கு வந்து சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. ஸோ வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் அவர்கிட்டயே நீங்கள் வந்து கேட்டு பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.